நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, இந்தா இத குடு.
முடிச்சிட்டேன். இங்க பாருங்க, அக்கா கல்யாணத்துக்கு நான் எந்த வேலையும் செய்யலன்னு யாரும் சொல்லக்கூடாது. யார் என்ன வேலை செய்யணும்னு நான் ஒரு லிஸ்டே எழுதி வச்சிருக்கேன்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தியா, நாம என்னென்ன வேலை செய்யணும்னு இவ தான் நமக்கு சொல்லி கொடுப்பா போல இருக்கு. நீ சொல்லுடி மகாராணியம்மா, நீ என்னென்ன செய்ய போற?
ஐயோ என்னத்த நீங்க இந்த லிஸ்ட்டை தயார் பண்ணதே நான் தான். நீங்க என்ன வேலை செய்யணும் நான் தான் சொல்ல போறேன்.
எல்லாமே அந்த அம்மனோட ஆசீர்வாதம் தான். அதனாலதான் பிரியாவுக்கு இவ்வளவு நல்ல வரன் கிடைச்சிருக்கு. அவங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். ஆனா அவங்க எப்ப நம்ம பிரியாவை பார்த்தாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு எப்படி திடீர்னு தோணுச்சு இப்படி?
என்கிட்ட கொடு.
அந்த வீட்ல இருக்கிறவங்க கண்ணா இல்ல அஜயோட கண்ணா? ம்?
ஏற்பாடையெல்லாம் நாம இப்பவே ஆரம்பிக்கிறது தான் நல்லது. ஏன்னா அடுத்த மாசம் நிச்சயதார்த்தங்கும் போது நிறைய வேலை இருக்கும்ல. நாளையில இருந்து எல்லாத்தையும் வாங்க ஆரம்பிச்சிடணும். அப்புறம் ஷியாம் தம்பி கிட்டயும். ஷியாம் தம்பி எங்க போனார்னே தெரியலையே. சரி சரி, நீ வா, சமையல் கட்டுல இருக்கிற வேலையை போய் பார்க்கலாம்.
ஆ சரிங்க அண்ணி.
நேரமே பத்தாது, வா.
ஆ வரேன் அண்ணி.
இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானேப்பா? இதுக்கு மேல நீங்க எங்களை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. என்னப்பா என்னாச்சு? ஏன் இப்ப மறுபடியும் டென்ஷன் ஆகுறீங்க? சரி, எனக்கு எல்லாம் புரியுது. அவங்க ரொம்ப பணக்காரங்க, அதனால அக்காவை நினைச்சு கவலைப்படுறீங்களா? அப்பா இங்க பாருங்கப்பா, அவங்க எல்லாரும் உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க. வேணும்னா அஞ்சலியை எடுத்துக்கங்க. நீங்க அவங்கள பாத்திருக்கீங்கல்ல?
என்னாச்சுப்பா?
அப்பா திடீர்னு என்னாச்சு உங்களுக்கு?
Shruti, மாத்திரை தொண்டையிலே மாட்டிக்கிச்சு போல இருக்கு.
தண்ணி கொடுங்கக்கா, குடிங்கப்பா.
அப்பா இந்தாங்க, அப்பா தண்ணி குடிக்க. அப்பா என்னாச்சு?
அப்பா என்னாச்சுப்பா?
அப்பா
அப்பா அப்பா அப்பா
என்னாச்சுப்பா?
அப்பா என்னாச்சுப்பா?
அப்பா என்னப்பா?
அப்பா அப்பா என்ன பண்றீங்க? அப்பா அப்பா என்னப்பா நீங்க ஏதோ சொல்லணும்னு முயற்சி செய்றீங்க, என்னன்னு சொல்லுங்க. அப்பா சொல்லுங்கப்பா, என்னப்பா ஆச்சு?
அப்பா என் பேரை சொன்னதும் நான் வந்துட்டேன்.
என்ன ஏதாவது பிரச்சனையா?
தயவு செஞ்சு அமைதியா இருங்கப்பா, எல்லாம் சரியாயிடும். எங்க போனீங்க ஷாம்? காலையில பேசும்போது வீட்ல இருந்தீங்க, அப்புறம் உங்களை கூப்பிடலன்னு வந்தப்போ உங்களை காணோம். நீங்க ரூம்லயே இல்லையே, எங்கேயாவது வெளியில போயிட்டீங்களா?
ஆட, அத பத்தியெல்லாம் விடுங்க Shruti, முதல்ல ஸ்வீட்டை கொடுங்க. பிரியாவுக்கும் அஜய்க்கும் கல்யாணம் நிச்சயமா இருக்கு, அதுக்கு ஸ்வீட்டு கொடுக்கணும்ல.
ஆமா, அஜய் உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். அவருக்கு ஆமா, இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆ, அது வந்து உள்ள வரும்போது அத்தைகிட்ட பேசிட்டு தான் வரேன்.
அப்படியா?
அம்மா பிரியா, Shruti, ரெண்டு பேரும் இங்க வாங்க.
ஆ, இதோ வரேன் அத்தை.
நாங்க இப்ப வந்துடுறோம்ப்பா.
உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்பா. உங்க ரெண்டாவது பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமாயிடுச்சுல்ல? அவ ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. என் மனைவியோட தம்பியா அவ ஆசைப்பட்டுட்டா. அப்புறம் இப்ப இந்த விஷயம் கொஞ்சம் கையை மீறி போற மாதிரி இருக்கு. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. இப்படி எல்லாம் இருந்தாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னப்பா நீங்க இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டப்பட்டா எப்படி? சில விஷயங்களை சொல்றதுக்கு ஏன் இப்படி உற்சாகப்படுறீங்க? இங்க பாருங்க, நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க என்ன செய்யணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மறக்காதீங்கப்பா. உங்களோட ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் இப்ப என் கையில இருக்கு. இந்த கைய உடைச்சிடுறேன். அட, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாதுப்பா. நான் கண்டிப்பா உங்க பொண்ணு Shruti அந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன். நீங்க அமைதியா இருக்கிற வரைக்கும் நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த இந்தா Shruti.
அத்தை, ஷாமுக்கும் சேர்த்து ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆ, அவர் எப்ப வந்தாரு?
இப்பதானே அவர் உங்ககிட்ட.
இரு,
அத்தைய நான் வெளியே பார்த்துட்டு தான் வரேன்.
இந்த இந்த தட்டையெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க வை. எல்லாரும் பசியோட இருப்பாங்கல்ல.
ம்.
இன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.
ஹலோ, ஆ ஆ சொல்லுங்க ராணியம்மா. நான் நிச்சயமா முயற்சி செய்யறேன். அது வந்து ஆ சொல்லுங்க.
ஆமா லாவண்யா, நீ லிஸ்ட் எடு, நான் எல்லாத்தையும் சொல்றேன், எழுதிக்க.
இல்ல இல்ல, நீங்க எது சொன்னாலும் நான் கேட்க போறது இல்ல.
ஆ சரி பாட்டி.
நீங்க என்ன கேஸ் இருக்குன்னு சொன்னாலும் சரி, எந்த கிளையண்ட் இருக்காங்கன்னு சொன்னாலும் சரி, அப்புறம் இங்க பாருங்க, உங்க ஜட்ஜி கிட்ட சொல்லுங்க, எந்த முடிவா இருந்தாலும் அத நாளைக்கு எடுத்துக்கலான்னு. இது ராணியம்மா சொன்னதா சொல்லுங்க, சரியா? அட, நீங்க என்னங்க பேசுறீங்க? என்னால எப்படி முன்னாடியே சொல்ல முடியும்? பண்டிதர் வந்து இப்பதானே சொன்னாரு, ஒரே வாரத்துல ரெண்டு நிச்சயம் பண்றதால அதுக்கு முன்னாடி லட்சுமி நாராயணன் பூஜை பண்ணணும்னு. அந்த பூஜையில வீட்டுல இருக்கிற எல்லாரும் கலந்துக்கணுமா? அப்ப நீங்க இல்லைன்னா எப்படிங்க? சரிங்க, நான் வச்சிடுறேன்.
பாட்டி, ஒரு விஷயம் தெரியுமா? அவரு நாளைக்கு காலையில வந்துடுறேன்னாரு.
அப்படியா?
அக்கா, நான் லிஸ்ட்ல எல்லாம் எழுதிட்டேன், நீங்க எதுக்கும் செக் பண்ணி பாருங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் அஞ்சலி, நாளைக்கு காலையில புரோகிதர் வர்றதுக்கு முன்னாடி நாம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடணும் அஞ்சலி.
நீங்க கவலையே படாதீங்க பாட்டி, எல்லாம் முடிஞ்சிரும். சரி அஜய், நீ பண்டிதர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டல? சரி. கடவுளே, இவ்வளவு சீக்கிரம் இந்த வேலையில எப்படி?
அட என்ன ராணியம்மா நீ, என்கிட்ட கூட நான் பேசுறேன். ஆ சார் சொல்லுங்க. ஆ அவங்களோட ஹஸ்பண்ட் தான் பேசுறேன்.
Ashwin, Ashwin ப்ளீஸ் இன்னைக்கு பூஜைக்கு வாயேன் ப்ளீஸ்.
லாவண்யா, எனக்கு கான்ஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்றேன்ல, நான் ரூம்லயே இருக்கேன்.
பட் Ashwin, இது சத்யநாராயண பூஜை தானே? இந்த பூஜையில நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கலந்துக்கணும். அக்கா, அக்கா, நீங்க சொன்னீங்கல்ல இன்னைக்கு பூஜையில எல்லாரும் கப்பிள்ஸா சேர்ந்து உட்காரணும்னு, நீங்க மாமா அப்புறம் ஆன்ட்டி அங்கிளும். ஆனா பாருங்க, Ashwin மட்டும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு.
இங்க பாருங்க லவண்யா, இந்த பூஜையில கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் கலந்துக்கணும். நீங்களும் சின்னாவும் கலந்துக்க இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. நீங்க கவலைப்படாதீங்க, நேரம் வரும்போது சின்னாவை பிடிச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, Shruti அன்னைக்கு ஒரு ஐடியா சொன்னாங்களே, அது பண்ணா தானே சின்ன வந்துட போறா. கடவுளே, நான் உங்களுக்கு போனே பண்ணல. நேத்து லேட் ஆயிடுச்சுன்னு மறந்துட்டேன். நான் நான் போனை எங்க வச்சேன்? ஹரிபிரகாஷ் அண்ணே, என்னோட போனை கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
Ashwin, இன்னைக்கு நீ பூஜையில உட்கார வேண்டாம்னு அக்காவே சொல்லிட்டாங்க. ஆனா சாரி எதுன்னு நீ தான் சூஸ் பண்ணணும்.
தேங்க்யூண்ணா. ஹலோ, ஆ Shruti, இந்த பூஜையில வீட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும்னு தெரியும். ஆனா நீங்களும் இந்த குடும்பத்துல ஒருத்தவங்கள ஆயிட்டீங்கல்ல, அதனால என்ன நினைக்கிறேன்னா நீங்க எல்லாரும் இந்த பூஜையில கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும். அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்கல்ல, அவரையும் கூட்டிட்டு வாங்க. அவரை நாங்க யாரும் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
Ashwin.
மாமா, உங்களை பாட்டி கூப்பிடுறாங்க, வாங்க.
அஜய், என்ன அவசரம்? ஒரு நிமிஷம் இரு. ரெண்டு நிமிஷம் கூட என்னால உங்ககிட்ட ஒழுங்கா பேச முடியல. என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you மாமா.
உன் வாழ்க்கையில இனி எல்லாமே புதுசா நடக்க போகுது. என்ன விஷயம் அஜய், ஏன் இப்படி சும்மா வெக்கப்படுற? நீ கல்யாணம் பண்ணிக்க போறவங்களும் இன்னைக்கு பூஜைக்கு வராங்களா என்ன?
இல்ல மாமா, அது அவங்க வீட்ல இருந்து யாரும் வரல.
அப்படியா? இன்னைக்கு அவங்க எல்லாரையும் நான் பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா ஒண்ணு, இப்ப நான் உன்னை பாராட்டியே ஆகணும். சைலண்டா காரியத்தை சாதிச்சுட்ட. இப்படி எல்லாம் நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. எனக்கு தெரியறதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு.
மாமா,
நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை பத்தி எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் பங்குக்கு நானும் உதவி பண்ணிருப்பேன்ல.
ஏன் மாமா அப்படிலாம் பேசுறீங்க?
அவங்க வீட்டுல இருந்த பூஜைக்கு யாருமே வரலையா? ஆம், இல்ல இது ரொம்ப பெரிய பூஜை.
இல்லை மாமா, அது வந்து இது நம்ம வீட்டு பூஜைங்கிறதுனால அவங்கெல்லாம் அவசியம் இல்லைன்னு அக்கா சொல்லிட்டாங்க.
சரி சரி, இதுவும் நல்லதுதான்.
மறந்துட்டேன், பாட்டி கூப்பிட்டாங்கல்ல, வாங்க மாமா.
ஹலோ Shruti, நீங்க எல்லாரும் வந்துடுவீங்கல்ல?
அஞ்சலி, அது வந்து என்னன்னா, எங்க வீட்ல எல்லாரும் கல்யாணத்துக்கு தேவையான பொருட்களை வாங்க போயிருக்காங்க. அதனால.
அப்படியா? சரி, எல்லாரோட சார்பா நீங்க மட்டுமாவது வந்துட்டு போலாம்ல? யாராவது ஒருத்தர் இந்த பூஜையில கலந்துக்கிட்ட மாதிரி இருக்கும்ல? ப்ளீஸ் Shruti.
ஆ, கண்டிப்பா அஞ்சலி, நான் வந்துடுறேன்.
சரி Shruti. ஆ
ஆ ராணிமா, அது வந்து வெயிட்டர்கிட்ட நான் பேசிட்டேன், பூக்கடைக்காரர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ராணி அம்மான்னு சொல்றாங்க.
சோ சாரி, நான் கொஞ்சம் இங்க வேலை பிஸில இருந்துட்டேன். அதான் நீங்க சீக்கிரம் வந்துருங்க சரியா?
ஆ சரிங்க அஞ்சலி, நான் வந்துடுறேன். இந்த ராணி அம்மாங்கிற பேர் என்ன?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Shruti, என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஆமா, உன்னோட உட்பி வரலையா? சரி வா.
எல்லா வேலையும் நல்லபடியா நடக்கு ராணியம்மா. எதுக்கு இப்படி தேவையில்லாம டென்ஷன் ஆகுற? ஆம், இப்படி வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தா உடம்பு என்ன ஆகுறது? உனக்கு ஞாபகம் இருக்கா, இன்னைக்கு நீ விரதம் இருக்கல்ல? இங்க பாரு ராணிமா, இன்னைக்கு பூஜை நல்லபடியா நடக்கும்.
நீங்க கூட இருந்தா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி, இப்ப நம்ம பூஜையை ஆரம்பிக்கலாம்.
நாட்டுப்புறம், நீ போய் Ashwin ஐ கூட்டிட்டு வரியா ப்ளீஸ்? அஜய், நீங்க போய் அக்காவையும் மாமாவையும் கூட்டிட்டு வாங்க.
ஆ
அஜய், நான் போய் அஞ்சலியை கூட்டிட்டு வரேன், நீங்க Ashwin ஐ போய் கூட்டிட்டு வாங்க.
ஓகே.
நானும் ரெடி ஆயிட்டு தானே இருக்கேன் ராணியம்மா. எனக்கு ஒரு ஷூ மட்டும் கிடைக்கல, நான் என்ன செய்யறது சொல்லு? ஒரு கால்ல மட்டும் ஷூவா போட்டு வர முடியாதுல்ல?
ம்,
ஆமா ராணியம்மா, நான் நிச்சயமா வர முயற்சி பண்றேன். அது என்னன்னா ராணியம்மா, நான் வெயிட்டர் கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன். பூக்கடைக்காரன் ஃபோன் பண்ணிருக்கான். நீ போ ராணியம்மா, ரெண்டு நிமிஷத்துல நான் வந்துடுறேன்.
சரிங்க. நீங்க வந்துட்டீங்களா?
ஆ போலாம்.
போலாமா?
உங்க ஹஸ்பண்ட் வரலையா?
அவர் ஷூவை தேடிட்டு இருக்காரு. என்னங்க, நான் போறேன், நீங்க சீக்கிரமா வந்துருங்க. போலாமா?
அக்கா, Ashwin பூஜைக்கு வர சம்மதிக்கவே மாட்டேங்கிறாரு.
நீங்க கவலைப்படாதீங்க, பெரிய பூஜை பண்ணுவோம்ல, அப்ப கண்டிப்பா அவன் வந்துதான் ஆகணும், சரியா? இப்ப டைம் ஆயிடுச்சுல, வாங்க போலாம், வாங்க.
ஏன் எனக்கு இந்த மாதிரி தோணுது? ஏன் இப்படியெல்லாம் நினைக்கிறேன்? அஞ்சலியோட ஹஸ்பண்டும் அந்த ஷாமும் ஒண்ணுன்னு.
நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னாச்சு? உனக்கு ஏதாவது வேணுமா என்ன? ஏதாவது பேசணுமா? அன்பிலீவபிள்.
நாட்டுப்புறம் இது எப்படி இருக்கு? ஓ, இன்னொரு இயரிங் எங்க போச்சு?
எங்க?
இயரிங்க காணோம், கொஞ்சம் தேட.
நீங்க அந்த பக்கம் பாருங்க.
அங்க பாருமா அஞ்சலி, மாப்பிள்ளையும் நேரத்துக்கு வந்துட்டாரு.
என்னங்க லாவண்யா?
புரோகிதர் ஐயா, இனிமே வர வேண்டியது யாரும் இல்லை, நீங்க பூஜை ஆரம்பிக்கலாம்.
ஆ ராணியம்மா, நிச்சயமா நான் வர முயற்சி பண்றேன். அது என்னன்னா, அது வந்து ராணியம்மா, வெயிட்டர் கிட்ட நான் பேசிட்டேன், பூக்கடைக்காரர் உங்ககிட்ட பேசணுமா?
ॐ अपवित्रः पवित्रो वा सर्वस्थामि गतो अपि हि या स्मरेत् पुण्डरीकाक्षावां भयन्तरः शुचिः। ॐ श्री समुखस्य दन्तस्य कपिलो गजकर्णकः लम्बोदरस्य विकटो विघ्न।